சாலை பாதுகாப்பு குறித்த ஒரு சின்ன நாடகம், சரிங்களா? ஸோ அதை நம்ம என்ஜாய் பண்ணலாமா?
ஐயோ, என் பசங்க வேற எப்போ பார்த்தாலும் லேட்டாக தான் கிளம்புவாங்க. இப்போ ஸ்கூலுக்கு வேறு போகணும், என்ன பண்ண தெரியலையே. டேய், கிளம்புறீங்களாடா? சீக்கிரம் வாங்கடா.
Stop stop stop. எங்கே போறீங்க?
சார், பசங்களை ஸ்கூல் விட போகிறோம் சார்.
ஐயோ, உங்களால தான் ஒரே இம்சையாக இருக்கு. ஹெல்மெட் எங்க? எப்படி நீங்கள் ட்ரிபிள்ஸ் போகலாம்?
சார் சார் சாரி சார், மறந்துட்டேன் சார்.
ஏய், கீழே இறங்கு.
Sir sorry sir.
தம்பி, கீழே இறங்குப்பா.
Sir sorry sir, நாளைக்கு கண்டிப்பாக போட்டு வந்துடுறேன் சார்.
கீழே இறங்கு, கீழே இறங்கு.
சார், ஏன் சார்?
ஸ்டேஷனுக்கு வண்டி எடுத்துகிட்டு போகிறேன் வந்து ஸ்டேஷனுக்கு வண்டி எடுத்துகிட்டு போகிறேன் வந்து ஃபைன் கட்டிட்டு எடுத்துகிட்டு போ.
சார் சார் சாரி சார், நாளைக்கு கண்டிப்பாக போட்டு வந்துடுறேன் சார். இன்னைக்கு ஒரு நாள் சார். சார், கேட்டை மூடுவாங்க சார். சார்.
சரி, ஃபைனை கட்டிட்டு போயிட்டு.
இந்தாங்க சார்.
ஏன்பா டிராஃபிக் லைட்டை மதிக்காம போறீங்க?
ஏ, உங்களுக்கு ஸ்கூலுக்கு சீக்கிரம் போகணுமா? வாங்கடா வாங்கடா. ஆ, இறங்குங்கடா.
காட்சி 2. குழந்தைகளுக்கு பள்ளி ஆசிரியர் சாலை விதிகள் குறித்து சில அறிவுரை கூறுவார்.
Good morning students, down. Sandhya, Kausalya, Dharshini, Thulasimani, Darshan, Darshan.
Miss, நேற்றுக்கு அவங்க பைக்கில் வேகமாக போய் அந்த ரெட் லைட்டை மதிக்காம போய் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு மிஸ். ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க.
Vikram Krishna, Vijayashankar, S Vetrivel. உள்ள வாங்கப்பா. இதோ வரேன்ப்பா பாப்பா. சரி பசங்களா, நான் கொஞ்ச நேரம் போயிட்டு வரேன். 92வது பக்கம் எடுத்து சாலை பாதுகாப்பு விதிகளை படிச்சுட்டு இருக்கணும். நான் வர வரையும் சின்ன சத்தம் கூட வரக்கூடாது. வந்து கொஸ்டின் கேட்பேன்.
எப்பட்றா நீ வர நேரத்தெல்லாம் வெறும் டிராஃபிக்காக இருக்கும், எப்பட்றா இவ்வளோ சீக்கிரமா காலைல வந்த?
அதாடா அந்த கதையை கேளுடா. எங்க அப்பா டிராஃபிக் லைட்லாம் மதிக்கலடா, செம்ம ஸ்பீட்ல வந்தாரா.
என்னது, டிராஃபிக் லைட்டே மதிக்கலையா?
அது என்னடா, எங்க அப்பா அந்த லைட் எல்லாம் மதிக்கலடா, அந்த லைட்டு எரிஞ்சுக்கிட்டு தாண்டா இருக்கே.
உங்க அப்பா டிராஃபிக் லைட் மதிக்காம வந்தது தப்புடா.
தப்பு இல்லடா, தப்பு இல்லடா, தப்பு இல்லடா.
தப்பு தான்டா. தப்பு தான்டா.
தெரியும் நீங்க இந்த மாதிரி தான் பண்ணுவீங்கன்னு. என்ன பிரச்சனை?
மிஸ் எங்க அப்பா மிஸ்,
மிஸ், அவங்க அப்பா.
என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
மிஸ் எங்க அப்பா மிஸ், மிஸ் எங்க அப்பா மிஸ், மிஸ் எங்க அப்பா மிஸ்.
சொல்றா.
என்ன பிரச்சனை சொல்லுங்கடா, ஒண்ணுமே புரியல.
மிஸ், எங்க அப்பா
எங்க அப்பா இருக்கார்ல மிஸ், எங்க அப்பா இருக்கார்ல மிஸ். மிஸ், நான் லேட்டா வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? என்ன வெளியே நிப்ப வைப்பீங்க தானே மிஸ்?
ஆமா.
அதனால எங்க அப்பா கஷ்டப்பட்டு மிஸ், டிராஃபிக்ல வந்து கஷ்டப்பட்டு எங்களை வந்து ஸ்கூல்ல விட்டாருங்க மிஸ். அதனால டிராஃபிக் லைட் என்னன்னா எங்க நாங்க பார்த்துருந்தோம்னா, இல்லைன்னா கால் மணி நேரம் அங்கேயே நிற்போம் மிஸ். இல்லை உங்க கிளாஸ்க்கும் வந்துருக்க முடியாது மிஸ். அதை தப்புன்னு அவங்க சொல்றாங்க மிஸ்.
யாடா, போய் உட்காருங்க போங்க. எனக்கு தெரியும் கண்டிப்பா நீங்க எதனா ஒரு சண்டை போட்டுப்பீங்கன்னு. சரி, இப்போ ஒரு பிரச்சனை நடந்துச்சு, அது என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
மிஸ் அவங்க அப்பா வந்து மிஸ் டிராஃபிக் லைட்டை மதிக்காம வந்திருக்காரு மிஸ். நம்மனா டிராஃபிக் லைட்டை மதிச்சு ரெட் லைட் எரியும் போது வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு க்ரீன் லைட் எரியும் போது தான் மிஸ் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வருவோம். ஆனால் உங்க அப்பா டிராஃபிக்கை மதிக்காமே ஸ்கூலுக்கு வந்து டக்குன்னு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கொண்டாந்து விடணுங்கிறதுக்காக கொண்டு வந்து விட்டாரு மிஸ். அது தப்பு தானே மிஸ்? அது தப்பா தப்பு இல்லையான்னு அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க மிஸ்.
இதுதான் சண்டையா? சரி உட்காந்துக்கோ பாப்பா. சரி, நம்ம சாலையில வரும்போது டிராபிக் லைட்னு ஒன்று எரியும்ல, அதுல மொத்தம் எத்தனை கலர் இருக்கு சொல்லுங்க? சரி, அதுல 3 கலர் இருக்குமா? அதுல red colour light, yellow colour light, green colour light எரியுமா? அதுல ரெட் கலர் லைட் எரியறப்ப நிக்கணும், எல்லோ கலர் லைட் எரியறப்ப ஸ்டார்ட் பண்ணு வண்டியை, கிரீன் கலர் லைட் எரியறப்ப தான் போகணும். ஓகேவா? அதுக்கு முன்னாடி ரெட் கலர் லைட் எரியறப்பயோ எல்லோ கலர் லைட் எரியறப்ப போகக்கூடாது. ஓகேவா? இதை வந்துட்டு உங்க பேரண்ட்ஸ்டையும் பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்டையும் ரிலேஷன்ஷிப்டையும் இது எல்லாத்தையும் சொல்லணும். ஓகேவா? சாலை விதியை மதிக்கணும், புரியுதா? சரி, ஓகேப்பா. சரி, இதோட இந்த வகுப்பு முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வகுப்புல பார்க்கலாம். ஓகேவா?
காட்சி 3, பள்ளி முடிந்து வீட்டுக்கு செல்லுதல்.
டேய் பசங்களா வாங்கடா. டேய் எனக்கு தெரியும்டா, நீங்க வாங்கடா எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டு.
ஐயோ, என்னாச்சு தெரியல. ஐயோ, கீழே விழுந்து கிடக்குறாங்களே, பசங்களாம் வேற விழுந்து கிடக்குறாங்க, என்னாச்சுன்னு தெரியலையே. ஹலோ ஆம்புலன்ஸ், இந்த பைபாஸ்ல ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்க. இவங்க எப்போதுமே இப்படிதான், சாலை விதிகளை மதிக்க மாட்டாங்க, டிராபிக் லைட்டை மதிக்க மாட்டாங்க, ஹெல்மெட் போட மாட்டாங்க. இவங்க பண்றதால அவங்க பிள்ளைங்களும் பாதிக்குது. என்ன பண்றது? சீக்கிரம் தூக்குங்க, தூக்குங்க, பார்த்து அழைச்சிட்டு போங்க, தூக்குங்க, சீக்கிரம் தூக்குங்க. இவங்க மட்டும் இல்ல, உலகத்துல பல பேர் இப்படிதான் பண்றாங்க. ஏந்திங்க.
மீண்டும் ஒரு முறை வணக்கம். இந்த நாடகம் மூலமா நாங்க என்ன உங்களுக்கு சொல்ல வரோம்னு புரிஞ்சிருக்கோம். சாலை விதிகள் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது. இந்தியாவிலே ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 1,30,000 பேர் இந்த சாலை விபத்தாலே இறக்குறாங்க. இது எவ்வளவு முக்கியமான ஒண்ணு. சாலை பாதுகாப்பு நம்மளுக்கும் சரி, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க, நம்ம பேரண்ட்ஸா இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், எல்லாருக்குமே அது ரொம்பவும் முக்கியமானது. நாங்க இந்த நாடகம் மூலமா அந்த சாலை பாதுகாப்புங்கிறது எப்படிங்கிறது நாங்க உங்களுக்கு புரிய வச்சோம். நன்றி. சாலை விதிகளை மதிப்போம், உயிர்களை காப்பாற்றுவோம். நன்றி.
சாலை பாதுகாப்பு குறித்து ஒரு சிறப்பான ஒரு நாடகத்தை நம்மளுக்கு நடத்தி காட்டிய 9th standard மாணவர்களுக்கு மிக்க நன்றி.